அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வீடு வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வீடு கடை ரெண்டோடையும் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் சிறுவாணி ரோட்டில் பூலுவப்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. வீடு வந்து கிழக்கு வாசல் வச்சு அமைச்சிருக்காங்க. கடை ரெண்டு கடை வந்து இருக்குது. ரெண்டு கடையும் வந்து வடக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு EB connection தனியாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நல்ல பெரிய வராண்டா ஆசார மாட்டமும் இருக்குது. செடி வைக்கிறதுக்கும் தனியாக இடம் இருக்குது. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வெளியில் கொடுத்துருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. வீடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹால் 20க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் 10க்கு 16, போர்வெல்லும் இருக்குது. ஃபுல்லாக இடத்த சுற்றிலுமே வந்து காம்பவுண்ட் வால் எழுப்பி நல்லா வந்துட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு இடம் விட்டு காம்பவுண்ட் வால் வச்சுருக்காங்க. கிச்சன் வந்து 10க்கு 16, பெட்ரூம்ஸ் ரெண்டு இருக்குது. 8க்கு 6, 10க்கு 11, போர்வெல்லும் இருக்குது. கடை வீடு ரெண்டோத்தோட விலையும் சேர்த்தி வந்துட்டு 26 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 5 சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. ஃப்ரண்ட்டில் கடை வேணுனாலும் வச்சுக்கலாம், இல்லை வாடகைக்கு விடுறனாலும் விட்டுக்கலாம். அது போல் ஒரு ப்ராப்பர்ட்டி. மொத்தமாகவே இதோட ப்ரைஸ் வந்து 26 லட்சம். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. சிமெண்ட் ஷீட் தான் போட்டிருக்காங்க இந்த வீட்டுக்கு. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.